இன்றுடன் அந்த குற்றம் நடந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கையெடுத்து கும்பிட்டது இப்போ வரைக்கும் நம்மளுடைய கண்கள்ல இருந்து நீங்கின பாடு இல்லை. பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு கோவை மகளிர் நீதிமன்றம் சாகும் வரை சிறையில் இருக்க வேண்டும் என்ற உச்சபட்ச தண்டனையை வழங்கியிருக்கிறது. இது பலராலும் இந்த தீர்ப்பு வந்து பாராட்டுதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. நம்ம இந்த இடத்துல நீதியரசர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கேஸை வெற்றிகரமாக நடத்தி முடித்த சிபிஐக்கும் நம்ம நன்றி தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல ஒரு அடி இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். இதுல வந்து நிறைய எல்லா தலைவர்களுமே இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறாங்க. அந்த வரிசையில நம்மளுடைய இளைய thalapathyvijay அவர்கள், தவெகவுடைய தலைவர் அவர்களும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நான் படிக்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத. பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள், இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு சாகும் வரை சிறை தண்டனை வழங்கி கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த ஆறு ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சற்று ஆறுதல் அளிக்கும் விதமாக இந்த தீர்ப்பு இருக்கும் என நம்புகிறேன் என்று தெரிவித்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள், இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அனைவரும் மனதைரியத்தோடு இந்த வழக்கை எதிர்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும் வகையில் செயல்பட்டுள்ளனர் செயல் செயல்பட்டுள்ளனர் என்று குறிப்பிட்ட விஜய், இதற்காக அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். எனவே குழந்தைகள், பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க தமிழக அரசு விரைந்து சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து தொண்ணூறு நாட்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வ- வலியுறுத்தி கழக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றினோம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்கு விசாரணையை நீண்ட காலமாக நடத்தி நீட்டிக்காமல் விரைந்து சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து தொண்ணூறு நாட்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. இது வரவேற்கத்தக்கது. இப்படிப்பட்ட அறிக்கை விஜய் அவர்கள்ட்ட இருந்து வந்திருக்கிறது வந்து நான் மனதார பாராட்டுறேன். இது வந்து கண்டிப்பாக, ஏன்னா விஜய் போன்ற ஒரு ஆளுமை வந்து ஒரு அரசியல் களத்துல வந்திருக்காரு. ஒரு வருஷமா வந்து அரசியல் கட்சி தலைவரா இருக்காரு. அதுக்கு அதையும் தாண்டி வந்து ஒரு கோ ஒரு ஒரு பல லட்ச லச ரசிகர்களை கொண்ட ஒரு நபராகவும் இருக்கார். இது வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். இன்றைய இளைய தம் தலைமுறையினர் வந்து இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் வந்து எவ்வளோ தவறானவை அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கு இந்த அறிக்கை வந்து ஒரு உந்துகோலாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
அ மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இராணுவத்தில் நம் பெண்கள் வீர தீரத்துடன் சாதித்ததை கொண்டாடும் இக்காலத்தில் மகளிரின் பாதுகாப்பில் அரசு மட்டுமன்றி ஒவ்வொருவரும் அக்கறையுடன் செயல்பட்டு பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்புக்கும் இனியாவது எந்தவித சமரசமும் இன்றி உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து நான் முழு மனதாக பாராட்டுகிறேன். ஏன்னா நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வி- விஜய் சார்ந்த விமர்சனங்கள், விஜய் சார்ந்த ஆ, எதிர்மறை கருத்துக்களை வந்து நம்ம தெரிவித்து வந்த வண்ணம் இருந்தோம். ஆனால் இந்த அறிக்கை வந்து முழுவதுமாக வரவேற்கத்தக்கது. இதோடு சேர்ந்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல பேச வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதாவது சிறுமி தற்கொலை சிறுமி தற்கொலை ஆ, விழுப்புரத்தில் செஞ்சியில் தவெக நிர்வாகியின் தொல்லையால் சிறுமி தற்கொலை என புகார் அப்படிங்கிறது வந்து தவெக நிர்வாகி கைது. சிறுமினா வந்து எட்டாவது படிக்கிற பிள்ளை. இவன் வந்து இருபத்தஞ்சு வயசு இந்த பையனுக்கு, தவெக நிர்வாகி. அ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து போக்சோவில் தவெக உறுப்பினர் கைது. சங்கரன்கோயில் அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக போக்சோ வழக்கில் தவெக உறுப்பினர் அமீன் என்பவர் கைது. இது வந்து இரண்டாவது. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, பாலியல் புகார். விஜய் மக்கள் இயக்க நிர்வாகி கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகபாளையத்தில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த கோபி என்கிற காளீஸ்வரன் மற்றும் சுபாஷ் ஆகியோர் இருவர் வந்து கைது அப்படின்னு சொல்லி இது வந்து மூணாவது. நாலாவது வந்து விபச்சார ஸ்பா நடத்தியவர் கைது, தவெக திருச்சி நிர்வாகி அப்படின்னு சொல்லி அது நாலாவது. அடுத்து வந்து போக்சோ வழக்கில் தவெக நகர பொறுப்பாளர் கைது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடந்தூர் நகர பொறுப்பாளர் சுதாகர்ன்றவர் வந்து பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவியிடம் வந்து பாலியல் சீண்டல். எல்லாருமே வந்து போஸ்கோ சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட பாலியல் குற்றவாளிகள். இவங்க எல்லாருமே வந்து தவெக கட்சியில வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து தொடர்பு உடையவர்கள். விஜய் அவர்கள் வந்து பொது பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாரு, அறிக்கை விடுறாரு. பொள்ளாச்சி விஷயத்துக்கு வந்து அறிக்கை விடுறது நல்ல விஷயம், வரவேற்கிறேன். அதே மாதிரி தன் கட்சியில் இருக்கக்கூடிய பாலியல் பொறுக்கிகளையும் கண்டிக்க வேண்டிய கட்டாயம், அவசியம், தேவை விஜய்க்கு இருக்கிறது. தான் கட்சியில இருக்கிற பொறுக்கி நாய்ங்களை முதல்ல வந்து ஒழுங்கா வச்சுக்கணும். இந்த மாதிரி பொறுக்கிகளை வந்து கட்சியில சேர்த்து கொள்ளக்கூடாது. தண்டனை வாங்கி கொடுக்கணும், தண்டனையை உறுதி செய்யணும். தான் கட்சியில இருந்தாலும் பெண்களுக்கு எதிரான அநீதி நடக்குது, அக்கிரமம் நடக்குதுன்னா இது போன்ற பாலியல் பொறுக்கிகளை வந்து என்ன பண்ணணும், தக்க தண்டனையை வந்து இவரே இருந்து வாங்கி கொடுக்கணும் கட்சி நிர்வாகிகள் மீது. அது மாதிரி வந்து ஊருக்கு ஒரு நியாயம், வீட்டுக்கு ஒரு நியாயம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே நியாயம்தான். இந்த பொள்ளாச்சி வழக்கில் ஈடுபட்ட ஒன்பது அ பேரும் குற்றவாளிகள் ஒன்பது பாலியல் பொறுக்கிகளுக்கும் எப்படி தண்டனை கிடைத்ததோ, அது உறுதி செய்யப்பட்டதோ, அதே போல தவெகவை சேர்ந்த இந்த விஜய் கட்சியை சேர்ந்த இந்த நபர்களும் அ தவறு செய்திருப்ப இருப்பார்களேயானால் இவர்களும் தண்டிக்கப்பட வேண்டியவர்களே அப்படிங்கிறதையும் விஜய் அவர்களுக்கு நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான். இது விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, விஜய் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கை விட்டதுனால நம்ம வந்து இதை எடுத்து சொல்றோம். அதே மாதிரி வந்து திமுக, அதிமுகலையும் இது மாதிரியான பாலியல் பொறுக்கிகள் இருக்கார்கள். அவர்கள் வந்து களையெடுக்கப்பட வேண்டும் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அ நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.